சிறப்பாக நடந்து வருகிறது.
வணக்கம்ங்க, என் பேர் தமிழ்வேந்தன். நான் திருத்தணிலேருந்து வர்றேன்.
இதுல எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, முதல்வர் சொன்ன மாதிரி இருந்த போதிலும் பெருந்தவர்கள் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய் இந்த மாதிரி நாங்க தொடங்கும் போது எங்களுடைய அமைப்பு ஒரு தாய் அமைப்பா இருந்து இப்போ வந்தவாசி இப்போ இந்த விதை திருவிழா வந்து சிறப்பாக நம்ம பிள்ளைங்க நடத்திட்டு இருக்க மாதிரி எல்லா பகுதியிலும் நடத்தணும் அப்படின்றது தான் எங்க தாய் அமைப்பினுடைய விருப்பம்.
நீங்கள் இங்கே பார்க்குற பொருட்கள் பார்த்தீங்கன்னா சாரோலை குழுவோட பனை ஓலை பொருட்கள். சாரோலை குழு அப்படிங்கிறது என்னன்னா, பனை ஓலையில 5 வகையான ஓலைகள் இருக்கும். குருத்தோலை, இளம் ஓலை, சாரோலை, பழுத்த ஓலை, அப்படி இல்லைன்னா காவோலைன்னு சொல்லுவாங்க. இதில் நம்ம பனை ஓலையில மெச்சூர் லீஃபாக இருக்கிற சாரோலைகளை பயன்படுத்தி மட்டுமே எல்லா வகையான பொருட்களும் பண்ணிட்டு வரோம். நம்மகிட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட பொருட்கள் வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம்.
அதுதான் நம்மாழ்வாரின் விருப்பம். அதை வந்து இப்போ வந்தவாசி, கண்ணமங்கலம், கலசப்பாக்கம், இப்போ வேலூர் போன்ற பல இடங்களில் குடியாத்தத்தில் ஒரு சிறப்பு நிகழ்ச்சி நடத்தணும்.
அதில் நம்ம அதே மாதிரி வண்ணம் போடுறது கிடையாது, ரசாயன வண்ணங்கள் போடுறது கிடையாது. இயற்கை சாயங்களை ரொம்ப சில பொருட்களுக்கு இப்போ தான் நம்ம ஆர்என்டி பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் வண்ணங்கள் போடாமல் ஓலையோட இயற்கை நிறத்திலே நம்ம பொருட்கள் கொடுத்துட்டு வர்றோம்.
இதுபோல பல இடங்களில் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக இந்த இயற்கை விவசாய விழிப்புணர்வு மற்றும் இந்த இயற்கை விவசாய விளைபொருட்களை நம்முடைய மக்களுக்கு, நுகர்வோர்களுக்கு நேரடியாக கொண்டு செல்கின்ற ஒரு வியாபார வாழ்வாதார முறையை வந்து நம்ம அறிமுகப்படுத்தி மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
இன்னொன்று, சாரோலையை நம்ம பயன்படுத்தும் போது நல்லா உறுதியாக இருக்கும், பொருட்களோட உறுதி இருக்கும். நமக்கு பயன்படுத்த பயன்படுத்த நம்மளோட ஒட்டி பழகக்கூடிய ஒரு பொருளாக இருக்கும். ஓலையை பொறுத்த வரைக்கும் நம்ம பயன்படுத்த பயன்படுத்த நல்லா இருக்கும். எந்த ஒரு சேதாரமாக இந்த மாதிரி பையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5-7 வருஷம் வரைக்குமே நல்லா இருக்கும் உறுதியா.
அதனால எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
இப்போ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி 2 மாடல்ல ஸ்லிங் பேக்ஸ் இருக்கு.
ஒரு தாய் அமைப்பாக இருந்து நம்முடைய செயல்பாடுகள் மிக சிறப்பான முறையில சென்று சேர்ந்திருக்கிறது.
அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி காசு வச்சுக்கிறதுக்கு 2 மாடல் இருக்கு.
குறிப்பாக இளைஞர்கள் இதை கையில் எடுத்திருப்பது மிகவும் வரவேற்கக்கூடியது.
பென்னு, பென்சில் அந்த மாதிரி சின்னதாக வச்சுக்கிறது இந்த மாதிரி பவுச் இருக்கு. இந்த மாதிரி ஜிப் வச்ச பவுச் இருக்கு.
நிச்சயமாக நம்மாழ்வார் சங்க கனவு நிறைவேறும்.
ஜிப் இல்லாம கேப் வச்ச மாதிரி இருக்கு. பென்னு பென்சில் வச்சுக்கிற மாதிரியான ஜாமெண்ட்ரி பாக்ஸ்.
வருங்காலம் இந்த மனித சமுதாயம் ஆரோக்கியமுள்ள சமுதாயமாக நிச்சயமாக மாறும் என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம்.
அது இல்லாம விசிட்டிங் கார்டு வச்சுக்கிறதுக்கான பவுச் இருக்கு நம்ம கிட்ட.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அதுக்கப்புறம் கீ செயின்ஸ் இருக்கு, குழந்தைங்களுக்கான கிளுகிழுப்பு,
வீதி திருவிழானா இதுக்கெல்லாம் முன்னோடியாக திகழ்வது வடக்கு மாவட்டத்தில்
அப்புறம் விசிறி இருக்கு. இந்த மாதிரி ஒரு மாடல்ல கைப்பிடியோட விசிறி இருக்கு.
இதுவே ஒரு அழகாக ஒருங்கிணைத்து பல பேர் வந்து சேர்ந்து ஒரு விழா சிறப்பு ஒரு பெரிய விஷயம்.
இது வந்து நம்ம வீட்டு பயன்பாட்டுக்கு நல்லா இருக்கும். இதை வந்து மடக்கி விசிறின்னு சொல்லுவோம். நம்ம டிராவல் ஃபேன்.
நமக்கும் வந்து வடகூட பகுதி வந்து அண்ணனுக்கு சிறப்பு கடையெடுத்து குமரவேலன் அண்ணன்
அது வந்து நம்ம வெளியே போகும்போது பேக்ல வச்சு கொண்டு போறதுக்கு இது வந்து ரொம்ப எளிமையா இருக்கும் நமக்கு. அது இல்லாம நம்ம கிட்ட கம்மல் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து இது வந்து டேபிள் மேட்டு. இது வந்து இடைத்தறி அப்படிங்கிற ஒரு தறியில வந்து நம்ம நெசவு பண்ணி பண்ணது. பனை ஈர்க்கும் ஓலையும் வச்சு நெசவு பண்ணி பண்ணது. உங்களுக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னா நீங்க வந்து இதுல இருக்கிற இந்த நம்பர் 63 80 77 53 72 இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை பண்ணி தரோம்.
பிரச்சனை.
நன்றி.